அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். வணிக சிலிண்டரின் விலை தொடர்ந்து இரண்டாவது மாதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மே மாத தொடக்கத்தில் கூட நிறுவனங்கள் சிலிண்டருக்கு பதினான்கு ரூபாய் ஐம்பது பைசா விலையை குறைத்திருந்தன. இந்தியாவில் சமையல் எரிவாயு எல்பிஜி விலைகள் நேர்மாறாக மாறிக்கொண்டே இருக்கின்றன. இது பொதுமக்கள் மற்றும் வணிகங்களின் செலவுகளுக்கு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக உணவகங்கள், ஹோட்டல்கள், சிறு அளவிலான உணவு தயாரிப்பு நிறுவனங்கள் போன்றவை அதிகளவில் எல்பிஜியை நம்பியிருப்பதால் விலைகளில் ஏற்படும் எந்த மாற்றமும் அவர்களின் செலவுகளை மாற்றிவிடுகிறது. இந்த நிலையில் எண்ணெய் சந்தைப்படுத்தல் நிறுவனங்கள் ஓஎம்சி ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பத்தொன்பது கிலோ வணிக எல்பிஜி சிலிண்டரின் விலையை இருபத்து நான்கு ரூபாய் குறைத்துள்ளன. இந்த மாற்றம் பல வணிகங்களுக்கு ஓரளவான நிவாரணமாக இருக்கலாம். இப்போது பத்தொன்பது கிலோ வணிக சிலிண்டர் டெல்லியில் ஆயிரத்து எழுநூற்று இருபத்து மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த புதிய விலைகள் ஜூன் ஒன்று முதல் அமலுக்கு வரும். ஜூன் முதல் தேதி நாட்டின் சிறிய மற்றும் பெரிய உணவகங்கள், தாபாக்கள் மற்றும் ஹோட்டல்களுக்கு சிறிது நிவாரணம் கிடைத்துள்ளது. வணிக சிலிண்டரின் விலை தொடர்ந்து இரண்டாவது மாதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மே மாத தொடக்கத்தில் கூட நிறுவனங்கள் சிலிண்டருக்கு பதினான்கு ரூபாய் ஐம்பது பைசா விலையை குறைத்திருந்தன. இந்த எரிவாயு அதிக அளவில் பயன்படுத்தப்படும் ஹோட்டல்கள், உணவகங்கள் மற்றும் உணவுத் தொழில் போன்ற சேவைகளில் இது நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.